வணக்கம். erode Arumugham சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர் உங்களிடத்தில் சில விளக்கங்களை கூற உள்ளேன், கேளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்று கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம். அண்ணாமலையார் தீபத்துக்கு திருவண்ணாமலை சென்று பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் வீட்டிலே உங்கள் தீபத்தை வீட்டில் ஏற்றுனாவே அவருக்கு அங்கே ஏற்றுன மாதிரி அர்த்தம். அங்கே போய் பார்ப்பவர்களும் பார்க்கலாம். வீட்டில் நீங்கள் உங்கள் தீபத்தை வீட்டில் ஏற்றினாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். இது ஐதீகம். அங்கே சென்று மலையில் உச்சியில் ஏற்றிக்கொண்டு தீபத்தை பார்ப்பதும் புண்ணியம்தான். நீங்கள் வீட்டில் ஏற்றும் தீபத்தை பார்ப்பதும் புண்ணியம்தான். அதை அங்கே போய் சென்று வந்தால் பார்க்க வரவில்லையே, போகவில்லைன்னு கவலைப்படாதீர்கள். இன்று 1 கோடி பேர் மேல் பார்க்க போவார்கள். அந்த 1 கோடி பேர்த்திற்கும் அன்னை அனைத்து காரியம் நடந்து விடாது. தீபத்தை பார்க்க செல்கிறோம், மனசுக்கு திருப்தி, அவ்வளவுதான். அனைவருக்கும் சொல்கிறேன், இது தவறான விஷயம் அல்ல. தீபத்தை பார்க்க செல்கிறோம், தீபத்தை பார்த்து விட்டு வந்தோம். அனைவருக்கும் அந்த காரியம், நினைத்த காரியம் நடந்துவிட்டால் அடுத்த வருஷம் தீபத்துக்கு யாரும் போக மாட்டாங்க. அதாவது இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் பார்த்து செல்ல வேண்டும். நெரிச்சல் அதிகமாக இருக்கும். குழந்தைகளை கூட்டிக் கொண்டு செல்வீர்கள், பெண்கள் செல்வார்கள், மாற்றுத்திறனாளிகள் செல்வார்கள், எத்தனையோ பேர் செல்கிறீர்கள். அவர்களுக்கெல்லாம் தங்குவதற்கு இடம், உண்ணுவதற்கு உணவு அனைத்தும் செய்து கொடுத்து கொண்டு அரசாங்கம் உள்ளது. இருந்தாலும் நமது பகவான் வருண பகவான் மழை கொட்டி கொண்டு இருக்கிறது. அவர் நாளை வரைக்கும் விழுந்து விளையாடுவார். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல் சற்று மழை தணியும். அதாவது சோழி சொல்கிறது, அதை தெரிந்து கொள்ளுங்கள். நேற்று டிசம்பர் மாத பலனை சொல்லலாம் இருந்தேன். இன்னும் 10 நாள் போனால் 2026வது வருஷம் பொது பலனை சொல்ல இருக்கிறேன். தமிழ்நாடு அரசியலிலிருந்து, மத்திய அரசாங்கத்தினுடைய அரசியல் இருந்து கணித்து 100க்கு 100 நடக்கிற அளவுக்கு கணித்து வைத்திருக்கிறேன். அநேகமாக 15ஆம் தேதி வாக்கில் அதை வெளியிடுவேன். அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கு 26க்கு எப்படி இருக்குது என்று வெளியிடுவேன். அதனால் டிசம்பர் மாத பலனை தவிர்த்து விட்டேன். நீங்கள் இதை உன்னிப்பாக கவனித்து நல்லா தெரிந்து கொள்ளுங்கள்.
சோழி பார்ப்பது அவ்வளவு நன்றாக உள்ளது என்று வாசகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் பாருங்கள். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் சீனியம் தோட்டம் என்ற இடத்தில் செயல்படுகிறது. சோழி பார்க்க அவர்கள் முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். என்னுடைய செல் நம்பர் 94 459 73 170. இந்த சோழி மூலமாக நீ என்ன முக்கியமான காரியம் நடக்க வேண்டும் என்றால் திருமணம் தடையும், புத்தரா பாக்கியம், தொழில் சாணம், மற்றவை அப்புறம். இந்த மூன்றுக்கும் 100க்கு 90% என்ன 100க்கு 100 நடந்து கொண்டு இருக்கிறது. இதை பார்ப்பவர்கள் தெரிந்து கொண்டு வந்து பார்க்கலாம் அனைவரும். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.